வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கு எபிசோட் வீக்லி டாஸ்க் ஆரம்பமாகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பஞ்சாயத்து. ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்துக்கு வந்தோம் அப்படின்னா ரம்யா ஜோ கிச்சன் டீம்ல இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததும் வந்து செம்ம கடுப்பாயிடுறாரு நம்ம வாட்டர் மெலான். அவர் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருந்தார்ல Parvathy கிட்ட, இங்கே வந்து சாப்பாடில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க சர்வ் பண்ணுறதுல, சபரின்னா அள்ளி அள்ளி வைக்கிறாங்க, நான் போனால் வந்து ஸ்பூனில் தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். முதல் வாரத்துலேருந்து இவர் சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ஆக்சுவலி விஜேஎஸ் வந்து இதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறோம். ஏன்னா தொடர்ந்து இதை சொல்கிறாரு, அதில் உண்மை இருந்துச்சுன்னா அதை கண்டிக்கணும் அன்பு கேங்கை சேர்ந்தவங்களை. இல்லை ஒரு வேளை இந்த ஆள் பொய் சொல்கிறான்னு வச்சுங்களேன், இந்த ஆளை போட்டு பொழகணும். ஏன்னா வந்து தொடர்ந்து அது யூஸ்வலாக கமல் சார் இருக்கும்போது கூட இதை அட்ரஸ் பண்ணியிருக்கிறாங்க நிறைய முறை. ஆனால் இந்த முறை விஜேஎஸ் தொடர்ந்து இவ்வளோ குற்றச்சாட்டு வருது, அந்த பக்கம் போகாமே இருக்கிறாரு. போவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போதைக்கு வாட்டர் மெலான் வந்து அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்குது, வார்த்தையை விடுறாரு, எல்லாம் வேற. அதை தாண்டி இந்த மாதிரியான விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்புவோம். அப்படி பார்க்கும்போது அடிமை ரம்யாவுக்கு ஏன் இந்த வேலை, சாப்பாட்டில் எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணும், அதுல ஹெல்ப்பராக போட்டிருக்கிறாங்க. ஹெல்ப்பராக இருக்கும்போதே அவர் கடுப்பா இருக்கு. டீமை வந்து ஸ்வாப் பண்ணு சபரி, சஜஷனாக சொல்றேன் அப்படிங்கிறாரு. அதை வந்து டைரக்டா கனி சொல்லாம பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் சுபிக்ஷா வந்து இந்த மேட்டரை ஓப்பன் பண்றாங்க. சுபிக்ஷா நிறைய விஷயங்களை ஓப்பன் பண்றாங்கல்ல, பேசாமே இருந்ததுனால இல்லை காட்டாம இருந்தாலும் நமக்கு பெருசா தெரில. இப்ப பாருங்க, சம்மந்தமே இல்லாம கானா வினோத் மேல போய் கேஸ் எழுதுனாங்க நேத்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதை யார் சொன்னதுன்னு எனக்கு தெரியும், நான் இருந்த அப்பா அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதை வந்து இவங்க பிரச்சனையாகுறாங்க. இங்க வந்து நான் ஹெல்ப்பர்னு சொல்லாதீங்க, நான் போக மாட்டேன், எனக்கு பிடிக்கலன்றாங்க, என்னை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் நேரடியா கண்ணை பார்த்து பேசு, என் முகத்தை பார்த்து பேசு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க பஞ்ச் டைலாக் மாதிரி. நீயும் திவாகரை பார்த்து பேசுமா, நேரடியா சிம்பிளா அதை முடிச்சிருக்கலாம். ஃபர்ஸ்ட் சுத்தி வளைச்சி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியா திவாகருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அடுத்து பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரு கானா வினோத் வெர்சஸ் திவாகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று விளையாடுறாங்க. புளிய மரத்துல மோதின லாரி மாதிரி இருக்கு மூஞ்சி, அந்த ரியாக்ஷன் அப்படிதான் இருந்தது. அந்த ரியாக்ஷனுக்கு ஒரு கவுண்டரை போடுறாரு. அது முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகுது. அதுக்கப்புறம் யார் கொளுத்தி விட்டாங்க, இல்லை இவருக்கா அப்பதான் பல்பு எரிஞ்சா அப்படின்னு தெரியல. ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து பொங்கி எழுறாரு. பக்கத்துல Parvathy கமருதன் இருக்கிறாங்க. ஸோ Parvathy போட்டு விட்டாங்களா இல்லை இவருக்கா தோணுச்சான்னு தெரியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே பெட்லேருந்து ஏஞ்சி வராரு. வந்து அவ்வளோதான் உனக்கு மரியாதை, உன் ரேஞ்சுக்கெல்லாம் இறங்க முடியாது அப்படின்லாம் பேசும்போது கானா வினோத்து கோவம் வந்துடுது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம். ஏன்னா விக்கல்ஸ் கிட்ட ஆல்ரெடி கானா வினோத் இதை சொல்லி புலம்பிருக்கிறாரு. நம்ம காம்போ சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகும், வேற யாராவது இருந்தால் இதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் இவர் பாருங்க இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறாரு, அந்த ஜாதிய மனநிலையில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா சொல்லாம மேல கீழே பாக்குறாரு அப்படின்னு சொன்னார்ல, அதை தான் இங்க வாட்டர் மெலான் வந்து சொல்ற அப்படி உன் ரேஞ்சுக்கு நான் கீழே இறங்க முடியாது அப்படிங்கிறாரு. அப்பன்னா இவரே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாரு, இவர் ரேஞ்சு மேல கானா வினோத் ரேஞ்சு கீழே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கும் வாட்டர் மெலானை போட்டு பொழக்கணும். லாஸ்டா வந்து தராதரத்துக்கு பொழந்தார்ல விஜேஎஸ், அதே போல வந்து இதுக்கும் வந்து பொழப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறோம், எதிர்பார்க்கிறோம். போட்டு பொழக்கணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து இன்னும் பெருசா கூட வார்த்தையை விட்டு சிக்கும் போல இருக்கு போற போக்க பார்த்தா. இப்ப அடுத்து பஞ்சாயத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் Vikram அண்ட் Parvathy. இங்க யாரு கிச்சன் டீமுக்கு வர்றீங்க ஹெல்ப்பரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது Parvathy வந்து நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்னடா இது, கண்ணில் அடிபட்டு இருக்கு, இந்த பக்கம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டிபார்ட்மெண்ட் பாத்ரூம் கிளீனிங்ல அதை வேற பண்ணணும், அதை தாண்டி ஹெல்பிங்க்கு வேற வர்றேன்றாங்க, இவ்வளவு வேலை செய்வாங்களா Parvathy அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா வேணா வேணா Parvathy ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்றாரு. டேய் இவன் இம்புட்டு நல்லவனா இவன், என்னடா நடக்குது இங்க அப்படின்னு ஒரு குழப்பமாச்சு கொஞ்ச நேரம். அப்புறமா தான் தெரியுது இவங்க வந்து கண்ணில் அடிபட்டதை சொல்லி டாக்டர் வந்து இந்த ரிஸ்கான ஏரியாலலாம் வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு பாத்ரூம் இவங்களுக்காக ஒதுக்கப்பட்டது இல்லை கிளீனிங்கு, அதை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஓபி அடிச்சுட்டு இருந்துக்கிறாங்க. இப்போ அது ஒரு பெரிய கம்ப்ளைண்டா வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால கிச்சன் டீமுக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு கவுண்டர், நீ கொடுத்த வேலையை மட்டும் செய்ய மாட்டே, அப்ப அது என்ன கேவலமா அப்படின்னு சொல்லிட்டு வரேன், நான் அதை சொல்லலை, இத்தனை வாரமா நான் அதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. அவங்க அதை எக்ஸாக்டா ஃப்ரேஸ் பண்ணல, ஆனாலும் அவங்களுக்கு போறதுக்கு அங்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ஏன்னா இங்க வந்து ஃபயர்லாம் இருக்கு, இங்கதான் வந்து டேஞ்சர், ஆனா இங்க போக மாட்டேங்கிற, ஆனா இங்க போறங்கிற, ஆனா அங்க போக மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கும்போது அங்க ஆசிட் இருக்கு, இது இருக்கு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உருட்டு மாதிரி தான் தெரிஞ்சுது. இப்ப வந்து விக்கல்ஸ் Vikram அவர் உள்ள வராரு. உள்ள வந்ததும் பாத்தீங்கன்னா உடனே இவங்க Parvathy வந்துட்ட வக்கரத்தை கொட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வக்கரம்ன்றாங்க. வன்மத்தை கொட்டுறதுன்னு தானே சொல்லுவாங்க, அது என்ன வக்கரத்தை கொட்டுறது? வக்ரம்ங்கிற வார்த்தையுடைய அர்த்தம் தெரியுமா இவங்களுக்கு? வக்ரம் அப்படின்னா எதை சொல்லுவாங்க? ஏற்கனவே பார்த்து அந்த பிரவீன் கேப்டன்சில பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரூல்ஸ் எல்லாம் போடுறாரு. அந்த ரூல்ஸை நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு நான் அந்த ரூல்ஸை வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்னு மீன் பண்ற மாதிரி வந்து இதை நான் ஆமோதிக்கிறேன் அப்படின்றாங்க. ஆமோதிக்கிறேன்னா ஏத்துக்கிறேன்னு அர்த்தம். அப்ப அங்க உளர்னாங்களா? இப்ப இங்க வந்து வக்கரம்ன்றாங்க. நிஜமாவே இவங்க வக்கரத்தை தான் சொல்றாங்களா? வக்கரம்னா ரொம்ப மோசமான வார்த்தை இல்ல. அந்த மாதிரியான வக்கரம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றது இவங்க தான். இவங்க தானே கமருதன் மேல கூட பாத்தீங்கன்னா கம்ரு மேல அந்த மாதிரி ஒரு கேஸை தானே எழுதுனாங்க இவங்க கிட்டத்தட்ட. ஸோ அதுதான் வக்கரம். இங்க எதுக்கு சம்மந்தமே இல்லாம Vikram மேல இந்த கேஸ் எழுதுறாங்க தெரியல. வக்ரம் Vikram அப்படின்னு பாட்டெல்லாம் பாடுறாங்க, கூட கமருதன் சேர்ந்துக்கிற அப்படி. இந்த மாதிரி விஷயம்னா அவரும் சேர்ந்துப்பா அப்படி. இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு நல்லா பண்பா வளர்த்துருக்குறாங்க அப்படின்லாம் வந்து வளர்ப்பை பத்தி பேச, இதை பத்தி பேசுறதுக்கு கம்ருதனுக்கு சுத்தமா தகுதியே கிடையாது. ஏன்னா ஒரு கண்டஸ்டண்டா கூட பார்க்க முடியல என்னால. ஏன்னா எல்லாத்துலயும் எக்ஸ்ட்ரீம். நீங்க அடல்ட் கண்டென்ட்னா அதுல எக்ஸ்ட்ரீம், இந்த மாதிரி வந்து ரெட் கார்டு கொடுக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படின்னா அதுல எக்ஸ்ட்ரீம், மற்றவங்களை கேவலமா பேசுறதுல அதுல எக்ஸ்ட்ரீம், இல்லை எதுவுமே இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பேசிக் இருக்கும்ல, அதுலயும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உடச்சிட்டு எக்ஸ்ட்ரீமா எல்லாத்தையும் கேவலத்தையும் பண்ண ஆள் இவரு. இவரை பார்த்து கேட்க வேண்டியதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் மற்றவங்கள பார்த்து கேட்டிருக்கிறார். ஏற்கனவே துஷாரை பார்த்து இது மாதிரி சொன்னார், பிராட்டப் சரியில்லை அப்படின்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க Vikram பார்த்து சொல்றாரு. இப்போ Vikram வந்து அன்பு கேங்ல இருக்கிற ஒரு சைலண்ட் மெம்பர்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த கேங்கே வந்துரும்ல. இப்போ இந்த கேங்கெல்லாம் துஷாரா பார்த்து இவர் சொல்லும் போது, முதல் முறை சொல்லும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அங்கதானே இருந்தாங்க இவங்க. அப்ப ஏன் எதுவுமே சொல்ல இந்த கேங்கு, கனி அக்காவா இருக்கட்டும் இல்லை மற்றவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் பொங்கவே இல்லை. ஆனா இப்போ வந்து பொங்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நோட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரி கேப்டன் கிட்ட தான் இவர் போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அதோட விட்டுருவாருன்னு பார்த்தா அதுக்கப்புறம் நேரடியா வந்து கேட்கறோன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணு மூடி அப்படியே பிதுங்கி முகம் அப்படியே சுருங்கி சீரியஸா என்னென்னமோ பண்றாரு. ஆனா என்ன பண்ணாலும் நமக்கு நடிப்பு அரக்க திவாகரை பார்க்கும்போது நமக்கு எப்படி தோணும், நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது. அதே போலதான் இவரும் அமுல் பேபி அப்படின்னு தான் கூப்பிட தோணுது. அப்படிதான் இருக்குது, எனக்கு அப்படிதான் தோணுது. உங்களுக்கு சீரியஸா தோணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அவரும் முடிஞ்ச வரை பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் பண்றாரு. இங்கதான் வருவான், அவனுக்கு மற்ற இடத்துல போக தைரியம் இல்லை அப்படின்லாம் வந்து வக்கரத்தை கொட்டுறான் அப்படின்லாம் வந்து Parvathy சொல்லிட்டு இருந்தாங்க. வேற இடத்துக்கு போக தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒருத்தர் விடாம எல்லாரையும் சீன்றாங்க. அதுல புழு பூச்சி அப்படின்னு நினைச்சு சீன்றாங்க சில பேரு. அந்த பூச்செல்லாம் வந்து திரும்பி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சதும் ஏற்கனவே துஷாரை பார்த்தும் இவங்க சொல்லியிருக்கிறாங்கல்ல, வேற எங்கேயும் போக மாட்டான், இங்கதான் வருவான், என்கிட்ட தான் வருவான், இங்கதான் வந்து கொட்டுவான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. நீங்க வந்து கொட்டுவான், நீங்க வன்மத்தை கக்கறான், வன்மத்தை கொட்டுறான் அப்படின்லாம், வக்கரத்தை கொட்டுறான் அப்படின்லாம் சொல்லும் போது, இதோ இங்கே கொட்டிட்டேன், இங்கே கொட்டமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, கொட்டு நக்கு அப்படின்லாம் கூட வார்த்தையை விட்டுருக்கிறாங்க. அதுக்கு பீப் போட்டாங்க. அதை வந்து அவர் சொல்றாரு. அவருக்கு இன்னும் ட்ரிகர் ஆகுற அந்த இடத்துல. அந்த இடத்துல அரோராவை பார்க்கும்போது எல்லாருமே அவர் மாதிரி பார்ப்பாங்க. அரோராவே ஷாக் ஆகுறாங்க, அந்த மாதிரி என்ன வார்த்தை இது அப்படின்லாம். இதுக்கப்புறம் அவர் ட்ரிகர் ஆக தானே செய்வாரு. போற போகல அப்படி ட்ரிகர் பண்ணி விட்டாங்க. ட்ரிகர் பண்ணிட்டு இவர் கத்துறாரு இந்த பக்கம், இதுதான் ஸ்டாண்டப் காமெடி பண்ண வந்துட்டான், என்கிட்ட வந்துட்டான் அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க சொல்ல, ஒரு கட்டத்துல இவர் உள்ள என்ட்ரா வர்றாரு. யாரு? சபரி உள்ள வர்றாரு. இப்போ கானா வினோத் வெர்சஸ் இவர் வாட்டர் மெலான் வரும்போது டக்குன்னு உள்ள வந்துட்டாரு சபரி. அங்க வந்துட்டு போங்க அப்படின்னாரு, பிரிச்சு விட்டாரு. ஆனா இங்க வந்து லேட்டா வர்றாரு உள்ள.
லேட்டாக வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ பிரஜன் வந்து கையில் அந்த பாக்ஸ் மாதிரி தான் வச்சிருக்காரு, தூக்கி அடிச்சுட்டு இப்போ மட்டும் ஏன்டா வர்ற, ஏன்டா வர்ற இப்போ அப்படின்லாம் வந்து கோவப்பட்டாரு. அந்த பக்கம் சாண்ட்ரா அவங்க சொன்னாங்க, நீ வந்து டார்கெட் பண்ற, கார்னர் பண்ற, இந்த பக்கம் ஃபுல்லாக பேச விட்டுற, அந்த பக்கம் வரும்போது மட்டும் ஸ்டாப் பண்ண வர்ற. எக்ஸாக்டா இதை வந்து ஏற்கனவே அன்பு கேங் இருந்தது இல்லை சீசன் 4ல, அன்பு கேங்காக கூட இல்லை, ஆக்சுவலி விஷபாட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க தாங்க, ரம்யா தான் நினைக்கிறேன் அவங்க பேரு. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பாலாஜி முருகதாஸ் ஆரி பிரச்சனை வரும் அடிக்கடி அங்கே. இப்போ பாலாஜியை வந்து ஃபுல்லாக பேச விட்டுருவாங்க. இப்போ ஆரி வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து போதும் போதும் பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தடுப்பாங்க. அதை கமல் சாரே வச்சு கிழிச்சிருப்பாரு ஒரு முறை, அதை பீடியாட்ரிஷியன் அப்படின்லாம் சொல்லிட்டு அப்போ பேர் வச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே சபரி பண்ணாரு. ஓப்பனாக இங்கே கண்டுபிடிச்சிட்டாங்க. சீசன் 4லேயே வச்சு கண்டுபிடிச்சி துவைச்ச ஒரு கான்செப்ட் அது. இங்கே வந்துட்டு திரும்ப வந்து நடிச்சா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல. ஸோ சாண்ட்ரா சொல்லும் போது வந்து அவருக்கு பதில் சொல்லவே வரல. அதுக்கப்புறம் போயிட்டு கத்தி எல்லாரும் ஒரு நிமிஷம் சொல்லி, நான் அந்த மாதிரி பண்ணல, அந்த மாதிரி பண்ணதா உங்களுக்கு தோணுச்சுன்னா சாரி அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. டே அதான் கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன நல்லா நடிக்கிற நீ அப்படின்னு தான் சொல்லணும். அன்பு கேங்ல இருக்கிறவங்க மற்றவங்க யாரும் பேசவே முடியல. சபரி வந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்கல்ல, அது சாண்ட்ரா பிரஜன். பிரஜனை விட பிரஜன் எழுந்து கத்துறாரு. இங்க ஃபர்ஸ்ட் உருட்டினாரு சபரி. அங்க வந்து எக்ஸ்ட்ரீமா போகுது, அவங்க லிமிட் என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் அவங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னா புடிச்சுக்கிட்டாங்கன்னான்னு அப்படியெல்லாம் யாரும் இங்க அடிச்சுக்கல, பேசிட்டு தான் இருந்தாங்க. நீ இந்த பக்கம் ஃபுல்லா பேச விடுற, அவங்க பேச வரும்போது போய் ஸ்டாப் பண்ற அப்படின்லாம் வந்து இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. லாக் பண்ணிட்டாங்க கரெக்டா சபரியை. சபரி இதை எதிர்பார்த்திருக்க மாட்டாரு, என்னடா போற இடத்துல எல்லாம் லாக் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பா தான் இருக்கும். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், பார்வதி வந்து வச்சு செய்ய போறாங்க இந்த வாரம் ஃபுல்லா சபரியை. ஏற்கனவே அடி வேற வாங்கியிருக்கிறாங்களா, சும்மாவே அதை மறக்க மாட்டாங்க. இதுல அடி வேற ஹெவியா வாங்கியிருக்கிறாங்க, அதுவும் கண்ணிலேயே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ முகத்தை பார்க்கும் போதெல்லாம் தோணும்ல, ஸோ வச்சு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்கு இந்த வாரம் ஃபுல்லா சபரி படுறதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பவர் கிடையாது, இது ஒரு சூன்யம் அப்படின்னு சொல்லிட்டு வீக்கெண்ட்ல அவருக்கு தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் ஆரம்பிக்குது. டாஸ்க்ல வந்து இது கம்ருதன் தான், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிரீடம் வேற கானா வினோத்துக்கு. கம்ருதன் வந்து வேற கிரீடம் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அவரே எடுத்து போட்டு போக, ஏய் நான் தாண்டா ராஜா ரோல் பண்றேன் எனக்கு குர்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாங்கிக்கிறாரு. ஸோ இங்கே கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா கானா ராஜாங்கம், இந்த பக்கம் தர்பீஸ் ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்கிறாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் தளபதி, இங்க கம்ருதனை வந்து மந்திரியெல்லாம் போட்டிருக்கிறாங்க கானா வினோத்துக்கு. அதுக்கு முன்னாடி அப்படிதான் சுத்திட்டு இருந்தாங்க. அது மந்திரியா அவர் இருப்பார் கானா வினோத், இவருக்கு வந்து ராஜா மாதிரி அங்க சுத்திட்டு இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா உல்டா பண்ணிருக்காங்க. இந்த டைம்ல ரெண்டு பேருக்கு நடுவுல பிரச்சனை வேற இருக்குல்ல. ரம்யா வந்து ஆடல் பாடல், கெமி அமித் வந்து இங்க சேவகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ விக்கல்ஸ் Vikram அவர் வந்து புலவரா இருக்கிறாரு, ராஜ குருவா வந்து திவ்யாவா போட்டிருந்தாங்க. ஸோ கானா இந்த டீமு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தர்பீஸ் கிட்ட ஒரு 3 பேர், வியனா, பாரு, அந்த கான்செப்டை வேற எழுதிருக்கிறாங்க பாருங்க. வியனா, பாரு, அரோரா, இவங்க 3 பேரும் அக்கா பொண்ணுங்களாம். அந்த அக்கா பொண்ணுங்களுக்கு இவர் மேல ஒரு கண்ணா, ராஜமாதா. இதுல முன்னாடியே பாரு வந்து ராஜமாதான்னு சொல்லிட்டு கண்ணியை சொல்லுவாங்கல்ல, என்ன இன்னொரு முறை ராஜமாதான்னு கூப்பிடாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ கரெக்டாக அவங்கள குத்தி ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ராஜமாதா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல சபரி லாஸ்ட் டாஸ்க்ல தான் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு சிலையா நிற்க வச்சாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா எப்படியும் சபரிக்கு வந்து இதுதான் கொடுப்ப, தளபதி ரோல் தான் கொடுப்பாங்கன்னு பார்த்தா சாண்ட்ராக்கு தளபதி ரோலை கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் பிரஜன், இந்த பக்கம் சாண்ட்ரா. மறுபடியும் சீக்ரெட் டாஸ்கா இவங்களுக்கு இல்லைனாலும் சபரிக்கு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி சீக்ரெட் டாஸ்க் எதுவும் கொடுக்கலன்னு வச்சுங்களேன், சபரியை ரொம்ப டவுன் பண்ணி விடுறாங்களா இல்லை வெறுப்பேற்றுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அவர் வெறுப்பாகவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இதில் எழுதியிருந்தாங்க பாருங்க, என்னவோ அராக்கிரம சோத்துங்க குத்துங்க அப்படின்லாம். என்னடா இது, ராஜாவை பாராட்டுற வார்த்தைகள்லாம் வந்து இப்படி ட்ரோல் பண்ற மாதிரியாடா? அது ஜஸ்ட் சும்மா ஒரு பில்டப்காக பண்ண விட்டு அதுக்கப்புறம் காமெடி பண்ணலாம்ல. திட்ட ஆரம்பத்திலே இவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட்லேயே அப்படிதான் இருக்கு. இதுல வியனா சொல்றாங்க, இந்த நடிப்பை பார்த்து விழுந்துட்டேன்னாங்களா, அதுதான் என்னால் ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப எதை பார்த்து விழுந்தீங்க? அந்த பக்கம் அவரு இவங்க தான் அண்ணான்னு சொல்லலாம், தங்கச்சின்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு அப்படி கிடையாது இல்ல, அவருக்கு ஏத்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க ஸ்கிரிப்டை. என்ன அவர் தான் இந்த மாதிரி 3 பேர்கிட்ட ரூட் போட்டிருப்பாரு. இங்க வந்து இவங்க 3 பேருக்கும் அந்த பக்கம் கண்ணு, ராஜமாதா குறுக்க இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து 2 பேரும் அந்த செட்டப்ல வர்றாங்க. ஸ்டார்டிங் இல்லை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முதல்ல இந்த டாஸ்க் பண்ணுறதே இவங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா விக்கல்ஸ் விக்ரமே அங்கே திணற அப்படி ஐடியாங்கிறாரு, இந்த பக்கம் பாயிண்ட்ஸ்ன்றாங்க. இன்னும் தமிழே வரல, விக்கல்ஸ் விக்ரம்கே அவ்வளோதான் வருது. இந்த நாட்டுடைய பெருமையெல்லாம் பேசணும். இவங்களுடைய ஃபுல் டைம் ஜாபே வந்து பார்த்தீங்கன்னா எதிரி நாட்டை வந்து ட்ரோல் பண்ணுறது, ரோஸ்ட் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. நார்மலாகவே அவங்க அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது கான்செப்டுக்குள்ளே இதை பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். அவங்க புரிஞ்சுக்கணும். சீக்ரெட் டாஸ்க் வந்து எப்படி குறும்படம்லாம் போட்டாங்க, அதே போல் இதுக்கும் குறும்படம் இருக்கும் நிச்சயமா. இந்த டாஸ்க்லையும் ராஜாங்கம் டாஸ்க்ல எப்பவுமே இந்த மாதிரி குறும்படம் இருக்கும். இதுல ஒற்றன் யாரு அப்படின்னு தான் தெரியல. அந்த ஒற்றர்கள் யாரு கொடுக்க போறாங்க, அதை சரியா யூஸ் பண்ணா இங்கேயும் குறும்படம் இருக்கு, அதெல்லாம் பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். இந்த லாஸ்ட் சீசன்ல வந்து ஒற்றனை கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, ஒற்றனுக்கு தான் கடைசி வரைக்கும் தெரியல, அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளே காமெடியா இருந்தது. அந்த மாதிரி நிறைய காமெடி நடக்க வாய்ப்பு இருக்கு. இதுல வந்து கானா அவர் வந்து பாட்டு பாடியே வந்து இந்த பக்கம் கலாச்சிட்டு இருந்தாரு. இந்த ஆள் வந்து அங்கேயும் போயிட்டு அந்த கர்ணன் மாதிரி குத்தி இந்த தர்பீஸு கிரீடம் விழுது, மீச பிச்சுக்குது, அங்க டோப்பா பிச்சுக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் காமெடியா தான் இருந்து அங்க போய் எல்லாரையும் தர்பீஸ் ஆக்ஷன் பண்ண விட்டுருக்கிறாரு. சாண்ட்ரா இந்த பக்கம் அந்த பக்கம் போறாங்களே தவிர என்ன பண்ணனே சாண்ட்ராக்கு தெரியல, ஐடியா இல்லை போல இருக்கு அதுல. ஸோ இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமா நிப்பாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல சபரி கூட சொல்லிட்டு இருந்தா அப்படி, ஒழுங்கா பண்ணுங்க, புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க, இங்க வந்து ஒரு 5 நிமிஷமாவது டிவியில போடுற மாதிரி பண்ணுங்க, அதனாலதான் வந்து இதை கொடுத்துருக்குறாங்க, அவங்களா ஏன் டாஸ்க் கொடுக்குறாங்க, நம்ம வந்து ஒழுங்கா வேலையை பார்க்கல, அதனாலதான் அவங்க டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பிரில்லியண்டா யோசிக்கிறாரு. யோசனையெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, ஆனா எக்ஸிகியூஷன் சரியில்லையாப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் கிரீடம் அவங்க எடுத்துட்டு வந்தாங்கல்ல, எடுத்துட்டு வந்து கானா வினோத் அதை போட பிக் பாஸ் வந்து நீங்களே வச்சுங்க, ஆனா பாதுகாப்பா வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அங்கேயே காண்டா இருப்பாரு சபரி. ஸோ கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த சீட் எடுக்கும் போதும் லாஸ்ட் ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. இந்த டாஸ்க் அவ்வளோ இன்ட்ரெஸ்டெல்லாம் இல்லை. இந்த பக்கம் இசையா இந்த பக்கம் நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இசை. ஆனா இதுவே ஒரு கொடுமை இல்லை. இசை வந்து பார்த்தீங்கன்னா கானா சிங்கர் அவரு, கானா வினோத் அவர் அதுல வந்து ஒரு புலமை வாய்ந்தவர், அவரு ஒரு டேலண்டட் பர்சன். இந்த பக்கம் நடிப்பா அப்படின்னு வரும்போது என்ன சொல்ல வர்றாங்க, இது வந்து டுபாக் ஒரு இது, இதை வந்து இசையா நடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவலா எடுத்துட்டு வந்து கானா சிங்கரையும் அங்க வைக்கிறதும் அதுவே ஒரு மாதிரி தப்பா இருக்குல்ல, முரணா இருந்தது அது. சரி ஓகே ஏதோ ஃபன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கிறாங்க. இந்த பக்கம் சபரி வந்து ட்ரோல் பண்ணார்ல, விக்கல்ஸ் Vikram இங்க காமெடி பண்றேன்னு பண்ணாரு. ஆனா நல்லா இல்லை, அவரெல்லாம் ரசிக்கிற மாதிரி இல்லை. சபரி வந்து அவங்கள போட்டு கலாய்ச்சது அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்க வந்து புலவர்களே கிடையாது, ஏன்னா எல்லாருமே புலமை வாய்ந்தவர்கள் தான். இங்க அறிவு கம்மியா இருக்கிற என்ன அமைச்சிருக்கிறாங்க, உங்களை ட்ரோல் பண்றதுக்கு நானே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்க வந்து உங்களது எல்லாமே போலி, இங்க எல்லாமே உண்மை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல கலைத்தாய் அப்படின்னு வேற அவங்கள ஏன்டா போய் மறுபடியும் சீன்ற அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. இந்த திவாகரை ஆக்ட் ஒண்ணு பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணார்ல, அதுல மொத்தமா போச்சு. திவ்யா கூட கலாய்ச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் நம்ம சிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுல வந்து முதல்ல மீசியை ஒழுங்கா ஒட்ட சொல்லுங்கடா அப்படின்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில அந்த மீசியை பிச்சு போட்டாரு, செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இனி போக போக பிரச்சனைகள் வரும், பஞ்சாயத்துகள் வரும். அதை தாண்டி சுவாரஸ்யமாவும் பண்ணணும். அது சுவாரஸ்யமா இது ஸ்கிரிப்ட், ஏன்னா எல்லாருமே ஆர்டிஸ்டா வந்திருக்கிறவங்க, இதை ஸ்கிரிப்டா அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா அது நல்லா இருக்கும், நல்லா எடுத்துட்டு போகலாம். ஆனா இவங்க எல்லாருமே அந்த மாதிரி எல்லாம் வெறும் அந்த காஸ்டியூம்ல மேக்கப்ல கான்சென்ட்ரேட் பண்றாங்களே தவிர இந்த பர்ஃபார்மன்ஸ்ல வந்து கோட்டை விட்டுறாங்க. இந்த காஸ்டியூம் மேக்கப் போடுற எஃபோர்ட்டை அதுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும், ஆனால் போட மாட்டுறாங்களே. இந்த மாதிரியான டாஸ்க்கை வந்து ரொம்ப ஒழுங்காக பண்ணலன்னு வச்சுங்களேன், படு மொக்கையாயிடும். ஸோ அந்த மாதிரி மொக்கையாக்காம இருக்கணும்னா சீக்கிரட் டாஸ்க் ஏதாவது கொடுத்து தான் காப்பாற்றணும். இவங்க முதல் நாளே சபரி சொல்றதை வச்சு பார்க்கும்போது மொக்கையாக தான் எடுத்துட்டு போக போறாங்க போல இருக்கு. முதல் நாள் நிலவரங்களை பார்க்கும்போது இந்த பக்கம் அங்கங்க கவுண்டர் வர வாய்ப்பு இருக்கு. அந்த கவுண்டர் வந்தாலும் அது கவுண்டர் எல்லாமே பஞ்சாயத்தா மாறிடுது இல்லை இப்ப கானா வினோத் கவுண்டர்லாம். ஸோ அந்த எந்த அளவுக்கு பஞ்சாயத்துகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரோரா இங்கிருந்து ஆப்போசிட் நாட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு எஃப்ஜே கிட்ட வந்து காதலா அப்படின்னு சொல்றாங்க. இந்த காவலான்னு சொல்ல வந்துட்டு காதலான்னு சொல்லிட்டாங்களா நம்ம பாக்குறோம். நான் வந்து அவங்கள அவரை காதலான்னு சொல்லுவேன், இவரை காதலான்னு சொல்லுவேன், உங்களை காதலான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் காதலான்னு சொல்லுவாங்களாம். ஏமா நாமினேஷன்லாம் நல்லா தானே பண்ற, பாயிண்ட்டுன்னு எப்பயாவது பேசுனா கரெக்டாக தானே பேசுற. இப்போ திரும்பவும் இந்த டாஸ்க்குள்ளேயும் ஒரு டாஸ்க்கு அது இவங்களா கிரியேட் பண்ணிக்கிறதா காதலா அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தானம்மா நீ நார்மலா பிக் பாஸ்ல பண்ணிக்கிட்டே இருக்கிற. இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிளிட்டிங் கேம் தானே பண்ணிட்டு இருந்தீங்க. திரும்பவும் அந்த ஃபிளிட் கேமாமா, இதுலயும் அதே ஆமா, இந்த படத்துக்குள்ள படமா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல இது. நீ திருந்த மாட்ட, திருந்தவே மாட்ட அப்படின்னு தான் சொல்ல தோணுது. இதுல கமருதீனுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, அவருக்கு வந்து பாரு மேல ஒரு கண்ணா, ஆனா பாருக்கு பாத்தீங்கன்னா நடிப்பு அரக்கன் மேல ஒரு கண்ணா. என்னத்த சொல்றது, அவரு யாரா இதெல்லாம் ஸ்கிரிப்ட் பண்றது அப்படின்னு தான் கேட்கணும். அதை சொல்லும் போது வந்து இவங்க ரசிக்கிறாங்க வேற. ஏன்னா ரியலாவே அப்படி தானே, பேசாம நான் பார்வையே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தானே சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாரு இவரு. ஸோ அதெல்லாம் வச்சு இவங்களை வச்சு செய்யணும் வெறுப்பேற்றணும்னு பண்ணிருக்கிறாங்க போல இருக்கு. எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போகுதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு இன்னைக்கு எபிசோட்ல இந்த டாஸ்க்ல வந்து பெருசா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. அந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா இங்க தர்பிஸ் சாம்ராஜ்யம் அவங்க வின் பண்ணிட்டாங்க. கடைசியில மறுபடியும் சபரி வெர்சஸ் வினோத் அப்படின்னு வருது. அவர் ஏதோ எடுக்க போக என்ன ஏன்னா எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க அவர் வந்து டேய் டாஸ்கே முடிஞ்சு போச்சு, நான் இன்னொரு வாய்ப்புன்னு சொல்லிட்டாருன்னா பிக் பாஸ் தானே பண்றது அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. டாஸ்கே முடிஞ்சு போச்சு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, நீங்க என்கிட்ட ஆஷா பேசுறீங்க அப்படின்லாம் வந்து இவரு கொந்தளிச்சிட்டு இருந்தாரு. இருப்பா முதல் நாளே வா, இன்னும் இருக்குல்ல அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச வரை இந்த முறை சபரிக்கு சீக்ரெட் டாஸ்க் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சபரியை வந்து பில்டப் பண்ணோம், ஏன்னா அது சாண்ட்ராக்கு வந்து ஒரு மாசா அமைஞ்சிச்சு இல்லை அந்த குறும்படம். ஸோ அந்த மாதிரி சபரிக்கும் ஒரு மாசா ஒரு மொமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்கன்னா சபரிக்கு தான் கொடுப்பாங்க. அதனால தான் இப்போதைக்கு ஆரம்பத்தில் சேவகன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் அந்த போஸ்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறேன். கொடுக்குறாங்களா, கொடுத்தா இவர் சிறப்பாக பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.